குஞ்சு கருவாடு வாங்கிட்டு வந்தேன். பார்த்தாலே சாப்பிட்லான் இருக்குது, சூப்பராக இருக்குது. போது பாருங்க, ரெண்டு மூணு டைம் அலசியாச்சு. அலசி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் நிறையா போட்டிருக்கிறேன். தக்காளி பழம், வரமிளகாய், மிளகாத்தூள், எண்ணெய் ஊற்றியாச்சு. மதிய சாப்பாட்டுக்கு மணி ஒன்று இருபதாயிடுச்சு பாருங்கள். வெங்காயம், வரமிளகாய், தக்காளி போட்டாச்சு. இந்துப்பு, வெங்காயம் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்குது. தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. கருவாட்டை போட்டுக்கலாம். படி ஐம்பது ரூபாயின்னு வாங்கினேன் சந்தையில். உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சக்தி வேகட்டும். கருவாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாங்க மதிய சாப்பாடு கருவாட்டோடு சாப்பிட்டு போகலாம். சூப்பர்.